வந்ததுல இருந்து என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க.
உன்னை பார்க்கும்போது 7 ஜென்மமா உன்னோட வாழ்ந்ததா உணர்ந்தேன். அதான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
எனக்கு உங்களை பார்க்கும்போது குழந்தையில இருந்தே பார்த்து பழகுனதா தோணுது.
அப்ப இத பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது?
அழகான இந்த ரெண்டு கைகள் இணைஞ்சிருக்கிறத பார்க்கும்போது எனக்குள்ள நம்ம ரெண்டு பேரோட கைகளும் இணைஞ்சிருக்கிறதா எனக்கு தோணுது.
இந்த கைகள் மாதிரியே என்னோட கையும் உன் கைக்குள்ளதான் இருக்கு. எப்பவும் எந்த சந்தர்ப்பத்திலையும் என் கையை விட்டுட்டு நீ போயிட மாட்டியே.
சச்ச, ரோட்ல ரெண்டு குழந்தைங்க கையை பிடிச்சுக்கிட்டு நடந்து போறத பார்த்தாலே நான் உங்களோட கையை பிடிச்சுக்கிட்டு நடந்து போற மாதிரி தான் நினைப்பேன். அப்புறம் எப்படி நான் உங்களை விட்டுட்டு போவேன்? ஐயோ, அந்த பொண்ணு என் கூட தான் காலேஜ்ல படிக்கிறா.
ஏன் என்னாச்சு? அதுக்கு என்ன?
நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத அவ பார்த்தா காலேஜ் பூரா தண்டரை அடிச்சிருவா. நான் கிளம்புறேன்,
அடுத்து எப்ப பார்க்கலாம்?
பார்க்கலாம்
எப்போ?
சீக்கிரமே.